தொடர்ந்து கொள்கை பரப்பு செயலாளர் வெற்றிச்சீலன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட மைக் என்ன எப்படி இருக்கு சாரதி? கொஞ்சம் மைக் ரொம்ப இதா இருக்கு, ஒளி வாங்கி ரொம்ப இதா இருக்கு, தொண்டையை கவுதுங்க, கொஞ்சம் கம்மியாக வைப்பேன். அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் வரலாற்றில் அடுத்த மைல்கல்லாக இந்த பொதுக்குழு அமைந்திருக்கின்றது. இந்திய வரலாற்றில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அலன் ஆக்டேவியன் ஹியூமால் காங்கிரஸ் கட்சி துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய பொதுவுடைமை கட்சி துவங்கப்பட்டது. அதே காலத்தில் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் தொடங்கப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி துவங்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் இந்திய பொதுவுடைமை கட்சி மார்க்சிஸ்ட் துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சி துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு யமன் எருமையில் வருவான், இப்பொழுது அணில் வடிவத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து வர ஆரம்பித்து விட்டான். இரண்டாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்திலிருந்து பட்டியலிட்ட இத்தனை கட்சிகளும் எத்தனையோ கட்சிகளோடு போட்டி போட்டு அதிகாரத்தை வென்றார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்வேலி முகாமை தகர்ப்போம் என்று நான்மாடக்கூடல் மதுரையில் அண்ணனோடு இணைந்து நாங்கள் முள்வேலியை தகர்ப்போம் என்று ரத்தமும் சதையுமாக ஒன்றிணைந்து அந்த தூக்கி சுமந்த கனவுதான் அண்ணன் சீமான் வடிவில் எந்த கட்சியும் துணையின்றி நம் பதினைந்து ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடுக்கு மேலான வாக்குகளை பெற்றிருக்கின்றோம் என்றால் தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை என்கின்ற லட்சியத்திற்கும் கோட்பாடுகளை அடகு வைத்த சுடுகாடு திராவிட சுடுகாடு கூடாரத்திற்குமான யுத்தத்தில் நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றோம். அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்று சொன்னார்கள். நாம் சொல்வோம், அடைந்தால் தமிழ்நாடு, இல்லை என்றால் திராவிடத்திற்கு சுடுகாடு. இதுதான் நம் கனவாக இருக்க வேண்டும். எந்த இந்திய தேசிய காங்கிரசோடு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய பெருங்கடலில் முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் நடந்த விடுதலை போராட்டத்தை அழித்தார்களோ அந்த கட்சியையும் அவன் வாரிசுகளையும் வேரோடும் வேரடி மண்ணோடும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்ற கடைசி ஊழியன் இருக்கின்றவரை அதை நிறைவேற்றாமல் நாம் சாகக்கூடாது என்று இந்த தேர்தல் களத்தில் நீங்கள் லட்சியம் சபதமேற்க வேண்டும். அவர்களுக்கு தேர்தல் களம், நமக்கு யுத்த களம். இந்த யுத்த களத்தில் நீ அண்ணனோடு நின்று தோளுக்கு தோளாக நிற்கப் போகின்றியா, தோழனாக இருக்க போகின்றீர்களா, இல்லை வேலை செய்வது போல துரோகியாக இருக்க போகின்றீர்களா என்பதுதான் கேள்வி. அவன் இழுத்து கொண்டு வந்து இந்த தேரை பதினைந்து ஆண்டு காலம் மார்டின் ஜூனியர் லூதர் கிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அமெரிக்காவின் வீதியில் நின்று கொண்டு சொன்னான், I have a dreams என்று சொன்னான். இதோ எங்கள் அண்ணன் சீமானுக்கும் ஒரு கனவு இருக்கின்றது, I have a dreams. அதுதான் இந்தியத்தோடு இணையாட்சி, தமிழ்நாட்டில் தன்னாட்சி, தன்னாட்சி மட்டுமல்ல தமிழர் ஆட்சி என்கின்ற லட்சிய கனவு. அந்த கனவுக்கு யாரும் நீங்கள் தடைகளாக இருந்து விடாதீர்கள். நம் கட்சிக்குள் நடக்கின்றது ஒன்றுதான், வேலை பார்ப்பவனுக்கும் வேலை பார்ப்பவனுக்கும் சண்டை. வேலை பார்க்காதவன் என்ன செய்கின்றான்? வேலை பார்ப்பது போல நடித்துக் கொண்டு அண்ணனிடம் புகார் சொல்லிக் கொண்டே இருப்பது, அவன் சரியில்லை, அவன் சரியில்லை, அவன் சரியில்லை என்று.
ஏனென்றால் டேய் அப்படின்னு அண்ணன் நைட்டு ஒரு மணிக்கு கூப்பிடுவாரு. அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிறேன்னு. ஐயோ இந்த ஆளு கண்டுபிடிச்சு கூப்பிட்டுட்டானே, எப்படி ஏமாத்தலாம் என்றால் வேலை பார்ப்பவனை குறை சொல்லிக் கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் அண்ணன் என்ன நினைப்பார், அஞ்சு வாட்டி சொன்னா ஆறாவது வாட்டி சொன்னா ஒரு வேலை உண்மையா இருக்கும் போல இருக்கு, அவனை தள்ளி விட்டு வேலையை பாடுறா. அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது சாதாரண தேர்தல் கிடையாது. நண்பர்களை மீண்டும் சொல்கின்றேன், இதில் நாம் என்னவாக உயர்கின்றோமோ, இதில் எத்தனை சதவீதம் வாக்குகளை வாங்குகின்றோமோ, இதில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்குள் அனுப்புகின்றோமோ, அதை பொறுத்துதான் நம்முடைய அரசியல் வாழ்வே தங்கியிருக்கின்றது. தயவு செய்து நீங்கள் வேலை பார்ப்பவர்களுக்கு வழிவிடுங்கள். நடிக்கின்றவர்கள் புதுசா நிறைய கட்சி வருது, அங்க போய் சேர்ந்துக்கங்க. இது சும்மா துவங்கி நடத்தப்படல இந்த கட்சிப்பா, சும்மா துவங்கி நடத்தப்படல. இன்னமும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது ஒரு குரல், அது எங்க அண்ணன் சூசையின் குரல். சீமானிடம் சொல்லுங்கள், சீமானிடம் சொல்லுங்கள், அந்த குரல் எங்கள் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. அதனால தயவு செய்து இதை ஏதோ விளையாட்டா எடுத்துக்கிட்டு நீங்க நகர்ந்தீங்கன்னா அது அண்ணனுக்கு செய்யற துரோகம் அல்ல, நாம் தமிழர் கட்சிக்கு செய்யற துரோகம் அல்ல. நம்மளை நம்பி உலக அரங்கில் உலக நாடுகள் எல்லாம் கொக்கரித்த போது புலிக்கொடியை சாய்த்து விட்டோம் என்று சொன்ன பொழுது ஒரு தலைவன் இந்த மண்ணிலிருந்து செங்காட்டு புழுதியிலிருந்து வந்து உலக வல்லாதிக்கம் சாய்த்த புலிக்கொடியை சீமான் என்கின்ற ஒரு எளிய மனிதன் அவன் தூக்கி பிடித்தான் பார். மாவீரர் நாளில் ஒலிக்கின்ற பாடல், மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. அந்த பாட்டை அந்த தலைவன் இந்த தலைவனிடத்தில் ஒப்படைத்திருக்கின்றான். அந்த அகவணக்கத்தை, அந்த வீர வணக்கத்தை, அந்த உறுதிமொழியை நம் அண்ணன் சீமானை நம்பி ஒப்படைத்திருக்கின்றான். உலக வல்லாதிக்கங்கள் வீழ்த்திய நம் விடுதலை கனவை இதே மண்ணில் நாம் மீண்டும் சொல்கின்றேன், இந்த இதே மண்ணில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாம் வெற்றி பெற்றால் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் இந்திய தேசிய கொடிக்கும் பக்கத்தில் புலிக்கொடி பறக்கும்.
அது நடக்க வேண்டும் என்றால் நீ ஒவ்வொருவரும் சீமானாக மாறுன்னு சொல்ல மாட்டேன். நீ ஒவ்வொருவரும் என் தேசிய தலைவன் பிரபாகரனாக மாறு. அந்த உறுதியோடு இங்கே சத்தியம் எடு. அந்த மாவீரர் ஆன்மாவின் மீது நீ சத்தியம் எடுத்து செல். உண்மையாக உழை, நேர்மையாக இரு, லட்சிய பற்று கொண்டு உரு. ஆனால் துரோகம் மட்டும் செய்யாதே. மாவீரர் ஆன்மா உங்களை மன்னிக்காது என்று கூறி ஈழத்து எல்லாளன், எங்களின் இரண்டாம் கரிகாலன், வன்னி காட்டில் வெடித்தெழுந்த வசந்தத்தின் இடிமுழக்கம், அறுபடை முருகனுக்கு பிறகு ஆறுபடை கட்டிய எங்கள் பெருந்தலைவன் பிரபாகரன் வாழ்க வாழ்க என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, எங்கள் அண்ணன் சீமான் வாழ்க, நாம் தமிழர் வாழ்க, வெல்க.
தொடர்ந்து.